எப்ப கல்யாணம்?
காசிப் விட நிறைய பேர் பர்சனலி கேட்க ஆரம்பிச்சு, என்ன என்கேஜ்மெண்டோட முடிஞ்சிச்சா இல்ல என்ன கால் ஆஃப் பண்ண, பர்சனலாவும் நிறைய பேர் கேட்டாங்க, கால் ஆஃப் பண்ணிட்டீங்களோ இல்ல
ம். ஓகே. உங்களுக்கு இப்ப உங்களோட பிரேக்கப் பத்தி சொல்ல முடியுமா?
அதெல்லாம். அது பிரேக்கப் அது வந்து எப்படின்னா எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி தான். ஸோ அது இனிஷியலி ஏன் தெரியல. And there was a particular era எவிட தேர் தே லைட் ஒரு மாதிரி இந்த டோன்ல இருக்கணும், ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும், இந்த ஷேப்ல இருக்கணும், இப்படி இருந்தாதான் அழகுன்னு. ஆமா.
இப்போ ஈஸியா சோசியல் மீடியா மூலியமா ரீல்ஸ் பண்ணி, ஷார்ட்ஸ் பண்ணி அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இருந்தாலுமே சீரியல் ஆர்டிஸ்ட் சீரியல்ப்பா, இவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் படத்துக்கு கூப்பிடவே கூடாதுப்பா, வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இன்னுமே இருந்துட்டு இருக்கு.
ம் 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 And it is an entertainment platform இல்லையா?
ஓகே.
அப்ப என்டர்டைன்மெண்ட் பேஸ்க்கு என்ன தேவையோ அது கொடுத்து தான் ஆகணும்.
Okay okay.
அது அப்படிதான் பிசினஸ் ரன் ஆகும்.
இப்போ த மலையாளத்துல நீங்க ஒரு ஆர்டிஸ்ட்டா நீங்க வளர்ந்து வரீங்க. அட் the சேம் டைம் உங்களை பீப்புள்ஸ்ல ரெக்கக்னைஸ் பண்றாங்க.
ஆமா ஆமா.
கேரளா மக்கள் ஒரு அன்பு கொடுத்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்க.
ம் ம் ஆ
இங்க தமிழ் சீரியல்ல வந்து பண்றீங்க, தமிழ் ஆடியன்ஸும் ரொம்ப லவ் கொடுக்குறாங்க.
யா,
எது பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பியூரா அழகா ஏய் சூப்பரா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது?
எனக்கு தெரிஞ்ச தமிழ் மக்கள் தான் உண்மையிலேயே.
எந்த எந்த விதத்துல?
நான் மலையாளி தான், என்ன மலையாளி மக்கள் இதுக்கு கழுவி ஊத்த போறாங்க, பட் ஆனஸ்டா பேசணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஆஹ் இங்க இப்ப நான் த்ரீ இயர்ஸ் சென்னையில தான் செட்டில் ஆயிருக்கேன்.
Super.
That's because the acceptance எனக்கு தமிழ்ல இருந்து கிடைச்சது ரொம்ப பெருசா இருந்துச்சு தென் மலையாளம். ஸோ அதனால எனக்கு எப்படி இருக்குன்னா இன்னும் தமிழ்ல நிறைய எக்ஸ்பீ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருக்கு இண்டஸ்ட்ரியில.
ம் ம் ம்.
So I'm focusing more on Tamil language, but I'm not denying Malayalam, of course I do. But at the same time எனக்கு தெரிஞ்சு அந்த தமிழ் மக்களோட அன்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப பாசமா பேசுவாங்க. Even though negative character initially join பண்ணும்போது செகண்ட் லீடா இருந்துச்சு, பட் இவென்ச்சுவலி நெகட்டிவ் ஆச்சு மேகா கேரக்டர்.
நெகட்டிவ். ஆ.
பட் வெளியில வரும்போது ரொம்ப பாசமா கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, என்னம்மா நீ செல்லம்மா இப்படி பண்ற, கொஞ்சம் பாசமா இருக்கலாம்ல அவகிட்ட, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது எனக்கு ஐயோ அம்மா நாங்க உண்மையில ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், கேரக்டர் வைஸ் அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கும்.
நடிக்கிறோம்.
ஆஹ் அந்த ஒரு பாசம் இருக்குல்ல, ரொம்ப ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோரா நம்மள ஃபீல் பண்ண வைக்கிறது தமிழ் மக்கள் தான்.
உங்களுக்கு லவ் ப்ரொபோசல்ஸ்லாம் வந்திருக்கா? இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கீங்களா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
பிரேக்கப் ஆயிருக்கா?
அது எப்படி லவ் பண்ணாம இருக்கும்? Of course you would have also had love இல்ல, பிரேக்கப்பும் இருந்திருக்கும்ல, அழுதுருப்பல்ல, அதுதான் அதுதான் அது அதுல இருந்து நிறைய லெசன்ஸ் கத்துக்கிட்டு இருப்பல்ல, அந்த மாதிரிதான் இதெல்லாமே எனக்கும் நடந்திருக்கு.
கண்டிப்பா. அழுதுருக்கனே, வலிச்சிருக்குதே அப்படின்னு மாதிரி. ஆமா. இப்போ வந்து எப்படின்னா மேம் கேட்கணும், லவ் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்கறது இல்ல.
ஆஹ் ஆஹ் எவ்வளவு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா
அப்படி கேட்கணும். இன்னொன்னு என்ன, நூறு வருஷம் வாழணும்னு சொல்லியிருப்பாங்களே, சொன்னாங்களா?
சொன்னாங்களா இல்ல ஃபார் எவர் சொல்லிட்டாங்களா அப்படின்னு.
ஆஹ் சொன்னாங்களா, சொல்லியிருப்பாங்களா, அந்த மாதிரிதான் இருந்தது.
உம் அதெல்லாம் கரெக்ட் தான். அதான் அதெல்லாம்
ஓகே. உங்களுக்கு உங்களோட பிரேக்கப் பத்தி சொல்ல முடியுமா?
அது பிரேக்கப் அது வந்து எப்படின்னா எல்லாருக்குமே இருக்கிற மாதிரிதான். பெருசா வந்துட்டு கதன கதை மாதிரி ஒண்ணுமே இல்ல, லைக் ஒர்க் அவுட் ஆகல. ஓ அந்த மாதிரி கவுண்ட் வேற இப்ப நான் சொல்லணுமா? இல்ல இல்ல, ஆக்சுவலி என்னன்னா அஹ் நான் வந்து சும்மா லைக் ஒரு மீனிங்லெஸ் ரிலேஷன்ஷிப்ல இன்வெஸ்ட் பண்ற டைப் கிடையாது.
ஒன்னா ரெண்டா மூணா நாளா?
If I'm investing in someone, I mean it. அந்த மாதிரி தான். அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா of course I feel bad and everything, but I value myself so much. Self respect கொஞ்சம் அதிகமா இருக்கிறனால I move on. அது நிறைய என்னோட விஷயம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். That is how I am. I get hurt, but அது நான் வந்து எல்லாரும் காமிச்சு ரொம்ப சிம்பத்தட்டிக்கா என்ன பாவம் அவ அப்படின்னு என்ன- என்ன ஃபீல் பண்ண வைக்கிறது எனக்கு பிடிக்காது. எனக்கு என்ன வீக்கா காமிக்கிறது பேசிக்கலி அவ்வளவு பிடிக்காது. காமிக்கிறது ஒரு ஒருத்தர்கிட்ட நான் எவ்வளவு வீக்குன்னு காமிக்கணும்னா நான் அவ்வளவு க்ளோஸா இருக்கணும் அவர் கூட. நான் இப்போ உங்க கூட ரொம்ப க்ளோஸா இருக்கேன்னு உங்ககிட்ட வந்து நிறைய புலம்புவேன். பட் இந்த ரூம்ல வெளியே போனா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், போல்ட் அப்படின்னு ஒரு இமேஜ் கொடுப்பேன். That is how I am.
சூப்பருங்க. ஆக்சுவலி நான் இது உங்ககிட்ட இருந்து நான் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேன். நான் நல்ல ஒரு விஷயம் ஆக்சுவலி.
ம் ஆமா, எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும்.
வெளியே நம்ம ஏன் காட்டிக்கணும்ல?
எனக்கு அந்த சிம்பத்தி பிடிக்காது பேசிக்லி. எனக்கு அந்த ஐயோ பாவம்டா அப்படின்னு பேசுறது எனக்கு பிடிக்காது. அது ஒரு பிச் ஃபேஸ் வச்சு பிச்சாவே இருந்துட்டு போட்டுவேன், எதுக்கு சிம்பத்தி அப்படின்னு இருக்கும்.
இல்ல, ஒரு ஒரு விதத்துல பார்க்கும்போது அது சரிதான், அப்படிதான் இருக்குன்றது.
ஆஹ் இல்ல, அப்படி இருக்கறனால என்னன்னா நிறைய பேர் ரெண்டு வாட்டி யோசிப்பேன் என்கிட்ட வந்து பேசுறதுக்கே. கொஞ்சம் சீரியஸா இருக்கீங்களோ, ஒரு கொஞ்சம் டஃப்பா இருக்கும் இவர்கிட்ட எல்லாம் பே இவங்க கிட்ட எல்லாம் பேசி பழகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைச்சு கூட நிறைய பேர் அப்ரோச் பண்றது இல்ல.
ஓகே, டான்ஸ் டான்ஸ் பத்தி பேசுவோம். ஒரு ரியாலிட்டி ஷோ நான் இந்த மாதிரியான Enga Veetu Mapillai மாதிரி இருக்காது.
ம் ஆமா
அதுல நிறைய தாவணும், குதிக்கணும், ஆடணும், காலுடையும் கையுடையும்.
ஆமா
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணோம்.
ஆமா.
அங்க எவ்வளவு சேலஞ்சா இருந்தது நம்ம ரியாலிட்டி ஷோல?
ஒரு ஃபைவ் இயர்ஸா நான் வந்து லைக் ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் டான்சிங் பண்ணதில்லை. லைக் ரீல் பண்றது அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு four to five years gap பிறகு தான் மறுபடியும் ஒரு ஃபுல் ஃபிளட்ஜா டான்ஸ் பண்ற ஒரு ஷோ ஜாயின் பண்ணேன்.
ம் மலையாளத்துல நீங்க பண்ணிருக்கீங்க.
ஸோ எனக்கு டான்ஸ் டு டான்ஸ்ல ப்ரீவியஸ் சீசன் சீசன் வின்னர் அவினாஷோட தான் நான் பண்ணேன். அது வந்து சூரிய ஜோடின்னு வந்துட்டு ஒரு மலையாளம் ஷோ. அது செமி ஃபைனல வரைக்கும் போனேன். பட் செமி ஃபைனல பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி கொரோனா வந்தது, அப்ரப்ட்லி ஷட் ஆச்சு.
அப்படியே
அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம் தான் இப்போ நான் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது டான்ஸ் பியூர் டான்ஸ் நினைச்சு தான் பண்ணேன். பட் அதுல நிறைய சர்க்கஸ் அது மாதிரி நிறைய ஸ்டண்ட் பால்ஸ் எல்லாம் தேவைப்பட்டது.
தாவணும், குதிக்கணும்.
எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த அளவுக்கு அதுல சாகசம் இருந்துச்சுன்னா நான் ரெண்டு வாட்டி யோசிச்சிருப்பேன். But it was a very good experience. ஆனா என்னால இதெல்லாம் பண்ண முடியுமான்னு நான் எனக்கு தெரியல. இது இது பண்ண இந்த ஷோ பண்ண பிறகு இவ்வளவு டான்ஸ் பொட்டன்ஷியல் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். I felt so good.
ம் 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 ம்
ஓ, என்னால இது பண்ண முடியுமோ, பரவாயில்லையே Shriya, நீ not bad அப்படின்னு அப்படின்னு எனக்கே ஒரு ஃபீலிங் வந்துருச்சு, which is good.
கலக்கிறிய நீ.
நிறைய கத்துக்கிட்டேன், புதுசா கத்துக்கிட்டேன். நிறைய ஸ்டண்டா இருந்தாலும் நிறைய டெக்னிக்ஸா இருந்தாலும் நிறைய கத்துக்கிட்டேன்.
ஃபியூச்சர்ல ஹீரோயின் ஆயிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் இது உதவும் அப்படின்ற மாதிரி.
ஆஹ் இருக்கலாம், அந்த மாதிரி அஹ் இருக்கலாம். கடவுள் புண்ணியத்துல அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அதெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமா.
நம்ம Tamil Cinema ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன், கேரளாத்துல வந்தவங்க எல்லாருமே ஒரு பெரிய ஒரு ஒரு பிரேக் கொடுத்துருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா, கரெக்ட்.
நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஏன் Tamil Cinema ல வந்து அதிகமா மலையாளத்துல இருந்தே வராங்க அப்படின்னு மாதிரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா ஆஸ் அ மலையாளியா?
ம் அப்படி நான் இனிஷியலி யோசிச்சிருக்கேன். ஆனா இப்போ எப்படி இருக்குன்னு சினி இண்டஸ்ட்ரி பார்த்தா நிறைய பேரை சென்னையில இருந்தும் பெங்களூர் இருந்தும் தான் கூப்பிடுறாங்க மலையாளத்துல.
இப்ப நான் வந்து தமிழ் பண்ணிட்டு இருக்கு. சோ எனக்கு தெரிஞ்ச அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க ஊர் விட இன்னொரு ஊர்ல இருக்கிற பியூட்டி ஆப்போசிட் அட்ராக்ட் சொல்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். There are lot of beautiful girls in Tamil Nadu as well, I know.
okay.
அப்போ நிறைய அது இப்போ மலையாளிஸ் அக்செப்ட் பண்றாங்க.
ம்.
நிறைய தமிழ் ஆர்டிஸ்ட் தான் மலையாளி சீரியல் எல்லாம் லீடா கூப்பிடுறாங்க.
அப்படிங்களா?
Yeah, from Bangalore and Chennai. And same goes with Tamil. They're calling like lot of uh, female leads from Kerala. So அது இனிஷியலி ஏன் தெரியல. And there was a particular era எவிட there they light ஒரு மாதிரி இந்த டோன்ல இருக்கணும், ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கும், இந்த ஷேப்ல இருக்கணும், இப்படி இருந்தாதான் அழகுன்னு. அதெல்லாம் இப்ப தாண்டிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் அக்செப்டன்ஸ் கிடைக்குது, எல்லாரோட அந்த பியூட்டி அக்செப்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ
It's a good thing. அதனால இனிஷியலி எனக்கு அப்படி இருந்துச்சு. பட் I thought அந்த பியூட்டி ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க போல, ஏதோ அந்த கலர்ல இருக்க, அந்த ஷேப்ல இருக்கிறாங்க அப்படி நினைச்சிச்சு. பட் இப்போ வந்து இப்போ அது எல்லாம் யங்கா இருந்தப்போ அப்படி யோசிச்சிருக்கேன். ஏன் மலையாளிஸை யோசிக்கிறேன், ஆஹ் இந்த மாதிரி கலர்ல இருக்காங்க போல, இந்த மாதிரி ஷேப்ல, இந்த மாதிரி ஹேர் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கறனால போல அக்செப்டன்ஸ் வருது.
சின்ன பொண்ணா இருக்கும்போது. ம். சப்பினஸ்.
பட் இப்போ அது மெச்சூர்ட் ஆன போது அது கிடையாது, there's more to இட்னு புரிஞ்சிச்சு.
எஸ். இப்போ சோசியல் மீடியா நல்லா வளர்ந்துருச்சு. முன்னாடி வந்து பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும்.
ஆமா
சீரியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும்.
ஆமா
இப்போ ஈஸியா சோசியல் மீடியா மூலியமா ரீல்ஸ் பண்ணி, ஷார்ட்ஸ் பண்ணி அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இருந்தாலுமே சீரியல் ஆர்டிஸ்ட் சீரியல்ப்பா, இவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் படத்துக்கு கூப்பிடவே கூடாதுப்பா, வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இன்னுமே இருந்துட்டு இருக்கு.
ம் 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 ஆ
ஆஸ் அ சீரியல் ஆர்டிஸ்டா உங்களோட பார்வை எப்படி இருக்கு அதுல?
ஆஸ் அ சீரியல் ஆர்டிஸ்ட் விட ஆஸ் அன் ஆர்டிஸ்ட்னு சொன்னா என்ன தெரியுமா, அந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டு என்ன பிளாட்ஃபார்ம் கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்க தெரிஞ்சவங்க தான் ஆர்டிஸ்ட்.
ஆ. ம்.
சீரியலுக்கு என்ன மாதிரி மீட்டர் தேவைப்படுறதோ அந்த மாதிரி கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
அந்த ஆடியன்ஸ் அதான் விரும்புறாங்க.
ம், ம்.
அது அதே சீரியல் ஆர்டிஸ்ட் இப்ப நிறைய பேர் வெப் சீரிஸ் பண்றாங்க, ஆனா சீரியல் மாதிரி நடிக்க மாட்டாங்க, அவங்க கொஞ்சம் சட்டிலா பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா வெப் சீரிஸுக்கு என்ன தேவைப்படுதோ அங்க கொடுக்குறாங்க.
ம்.
சோ ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு டேலண்டான ஆர்டிஸ்ட்னா அவங்க என்ன பிளாட்ஃபார்முக்கு என்ன தேவையோ அவங்களால பண்ண முடியும்.
ம், ம்.
சோ அதை நம்பணும், அவ்வளவுதான். It's not like serial artist. ஆனா சீரியலுக்கு அதுதான் தேவை. இப்ப நம்ம உண்மையில பார்த்தா நம்ம வீட்டுல நான் அந்த மாதிரி சாரி கட்டிட்டு அந்த மாதிரி பண்ண டெய்லி மல்லிப்பூ வச்சுட்டு இது தமிழ் ஃபேமிலியில பண்ண மாட்டாங்கல்ல, உங்க ஃபேமிலியில பண்ண மாட்டாங்கல்ல.
ஆமா.
பட் சீரியல் அது பண்றாங்க because that is what people like to see and it is an entertainment platform இல்லையா?
யார் ஃபேமிலியில இருக்காது. ஓகே.
அப்ப என்டர்டைன்மெண்ட் பேஸ்க்கு என்ன தேவையோ அது கொடுத்துதான் ஆகணும்.
Okay, okay.
அது அப்படிதான் பிசினஸ் ரன் ஆகும். இப்ப நம்ம நார்மலா இருக்கிற மாதிரி வீட்டுல இருக்கிற மாதிரி ஒரு பை ஒரு loose T shirt and trousers போட்டுட்டு சீரியலுக்கு ஹீரோயினா வந்து உட்காந்துட்டுன்னா அதை அக்செப்ட் பண்ண முடியாது மக்கள்.
திட்டுவாங்க, என்னடா இந்த பொண்ணுக்கு ஆச்சு?
கொஞ்சம் லட்சணமா வரலாமே அப்படின்னு இருக்கும். அப்போ அதனால வந்துட்டு அந்த இப்ப அதுவே வந்துட்டு ஒரு வீடு காமிக்கும் போது படத்துல இன்னும் ரியலிஸ்டிக்கா தான் இருக்கும்.
ம்.
சொன்ன மாதிரியே loose T-shirt loose T shirt and trousers போட்டு கூட ஹீரோயின் உட்கார வீட்டுல டீ குடிச்சிட்டு இருப்பேன். Because movie அந்த ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவர்ல they would like to see more real realistic stuff.
ம்.
Serial is long run. So daily அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்றதுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளாட்ஃபார்ம். அங்க வந்து டெய்லி ரியலிஸ்டிக்கா பார்க்கணும்னு எல்லாம் இல்லை, என்டர்டைன்மெண்ட் பேசிஸ் பார்த்தா போதும்னு இருக்கு. ஸோ அதனால ஆர்டிஸ்ட் தான் அவங்க என்ன மீட்டர் கொடுக்கணுமோ அது பண்ண முடியும்னு நான் நம்புறேன். ஒரு கரெக்டான ஆர்டிஸ்ட், டேலண்டான ஒரு ஆர்டிஸ்ட் தான், அது நீங்க நம்பி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
எனக்கு அந்த மீட்டர் மட்டும் சொல்லுங்க. சீரியல் ஆர்டிஸ்ட் எப்படி நடிக்கணும், சினிமா ஆர்டிஸ்ட் எப்படி நடிக்கணும், இல்ல சீரிஸ் வெப் சீரிஸ் நடிக்கிற ஆர்டிஸ்ட் எப்படி நடிக்கணும், அதை நீங்க சொல்லுங்களேன்.
ஐயோ அது அப்படி நான் ஒரு இது வந்து சொல்லல. பட் இப்போ நிறைய சீன் வந்து இப்போ ரியலிஸ்டிக்கா நடிக்க, நான் ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்.
பட் சிலப்போ எல்லாம் நம்ம வந்து படத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றது, இப்போ படத்துல நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கிற, எனக்கு அவ பண்ண பிடிக்கல, இதை சொல்லணும்னு நினைச்சுக்கோங்க. நம்ம படத்துல எல்லாம் பண்ண எனக்கு அவ பண்ண பிடிக்கல இப்படின்னு தான் இருக்கும். எல்லாம் சும்மா எனக்கு அவன் பண்ண பிடிக்கல அப்படின்னு எல்லாம் பண்ண மாட்டாங்க படத்துல. இது ரொம்ப ஓவரா இருக்கும். ஆனா நம்ம சீரியல் இப்ப நான் பண்ற ஒரு புது கேரக்டர் இருக்கு, அது ரொம்ப ட்ரெடிஷ்னலான, அதுக்கு ரொம்ப ஓவர் இது தேவை. எனக்கு அவ பண்ண பிடிக்கல இப்படின்னு தான் பண்ணுவேன்.
ஓ!
இது வந்து நம்ம படத்துல பண்ண மாட்டாங்க. எனக்கு அவ பண்ண பிடிக்கல இப்படிதான் இருக்கும், சட்டிலா இருக்கும், ஆஹ் அவ்வளவுதான் இருக்கும்.
ரொம்ப லைவா.
சோ என்ன இது எதுக்கு தேவைப்படுதோ அது பண்ணணும்.
ம், ம்.
அப்போ இது இது போய் போயிட்டு நம்ம நெக்ஸ்ட் வேற பிளாட்ஃபார்ம் போய் பண்ண முடியாது. வெப் சீரிஸ்னாலேயும் அவங்க சொல்லுவாங்க எப்படி ஒரு சரியா லைட்டா பண்ணுங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் மேகாவா ஜாயின் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல, ஏன்னா அந்த ஆர்டிஸ்ட் ஒரு மீட்டர் பண்ணி இருக்குல்ல, பண்ணி ஒரு ஹண்ட்ரட் எபிசோட் வச்சிருக்கு.
ம்.
ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் டிஃப்ரெண்டா பண்ணா அது மக்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி வேற ஆர்டிஸ்ட் பண்ண போறாங்க புது எபிசோட்ல இருந்து.
எக்ஸாக்ட்லி.
ஸோ டேரக்டர் சொல்லுவாங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, அவ்வளோ கோவம் வேண்டாம், கொஞ்சம் ஹீரோயின் ஸ்டைல்ல பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து இந்த கேரக்டர் கோவப்பட்டா இப்படிதான் இருக்கும், ஹீரோயினுக்கு ஆப்போசிட்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோவப்படலாம். அப்போ டேரக்டர் வந்து இல்லை இன்னும் இந்த கேரக்டர் நெகட்டிவ் ஆகல, ஹீரோயின் ஸ்டைல்ல கோவப்படுங்க, கொஞ்சம் கம்மியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீல் டெல்.
ம், ம்.
ஸோ அதான் அது அதான் ஒரு ஆர்டிஸ்ட்னால பண்ண முடியும். அது நீங்க அந்த ஆர்டிஸ்ட் அந்த பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் பார்த்திருக்கேன், அதனால நீங்க அப்படிதான் நடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க, பட் கிடையாது.
ம்ஹ்ம். உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் ஐயோ இன்ன- இன்ன- இன்னைக்குமா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ற மாதிரி சீரியல் மொமெண்ட்?
யூஸ்வலி என்னன்னா ஒரு சீன் பண்ணும்போது இனிஷியலி எல்லாம் கிளிசரின் போட்டு இருந்தது, அதுக்கப்புறம் கிளிசரின் போடுறது இல்லை.
ம்.
கொஞ்சம் லெங்க்தி சீன் தான் கிளிசரின் போடாம பண்ணுவேன்.
ஓகே.
பட் என்ன பிரச்சனைனா அதுக்கப்புறம் கட் பண்ணி க்ளோஸ் எடுக்கணும் டக்குன்னு, அதுக்கப்புறம் மறுபடியும் கரை அழுவ முடியாது. மற்ற அது ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ளோயிலே நம்ம வந்து அந்த சீன் பண்றதுனால அழுவ வரும்.
ஆ. ம், ம்.
கட் பண்ணிட்டு அப்புறம் க்ளோஸ் எடுக்கும்போது டக்குன்னு வந்து க்ளோஸ்க்கு நின்றுட்டு அழுவுங்கன்னு சொன்னா அது வராது வராது.
யாராலையும் கொஞ்சம் கஷ்டம்.
அப்போ கிளிசரின் பதிலா நான் கிளிசரின் யூஸ் லைக் யூஸ் பண்றது கம்மி தான், ஏன்னா கண்ணு ரொம்ப ரெட் ஆகும் எனக்கு.
ம்.
ஸோ ரதர் ஐ யூஸ் இந்த அக்வா வாட்டர் இருக்கும், லங்ஸ்க்கு யூஸ், ஐ மீன் லன்ஸ்க்கு யூஸ் பண்ற அக்வா வாட்டர் இருக்கும், அதை நான் யூஸ் பண்ணுவேன்.
ம். ம், ம்.
அது அப்படியே டிப் பண்ணுவேன் கண்ணில், அதை அப்படியே டிப் பண்ணிட்டு நான் க்ளோஸ்அப்பில் எடுக்கும்போது சம்டைம்ஸ் அதை யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
But I try my best to do the scene without glycerin.
ம்.
எனக்கு அது ஒரு மாதிரி எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபை, ஓ கிளிசரின் நடிச்சிட்டு அப்படின்னு ஒரு ஃபீலிங்காக அட்லீஸ்ட் யாருக்கோ தெரிய போறதோ இல்லையோன்னு தெரியல, பட் எனக்கு ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த புல் ஆஃப் பண்ணிட்டு வித்தவுட் கிளிசரின், அது ஒரு நல்ல ஃபீலிங், ஒரு மெத்தட் ஆக்டிங் கொடுத்து ஒரு ஃபீலிங் வரும் அட்லீஸ்ட்.
ஓகே. இப்போ நீங்க ஒரு ஆர்டிஸ்டா இருக்கீங்க.
ம்
ஏய் நான் ஆர்டிஸ்ட்ல செகண்ட்ரா, நான் இவங்களோட ஃபேன்ரா, அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி நீங்க ரசிச்சு பார்த்த ஒரு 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 ஹீரோ.
ஆ ஸோ கார்த்திக் சாரோட ரீசென்ட்லி வந்து மெய்யழகன் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த படம் அது. இன்னும் அது எவ்வளோ வாட்டி வேணா நான் பார்ப்பேன், அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் குடா இருந்துச்சு.
அவரை like not from Meiyazhagan, from the beginning பருத்தி வீரர்ல இருந்து எனக்கு பிடிக்கும். இன்ஃபேக்ட் நான் டிஜேடியிலும் பருத்தி வீரன் கேரக்டரோட மூவி ரிக்ரியேஷன் மூவி ரிக்ரியேஷன்ல மூவி ரவுண்டுன்னு ஒன்று இருந்துச்சு. I did பருத்தி வீரன் கே- படம்.
ஓகே.
அதுல பிரியாமணி கேரக்டர் தான் நான் பண்ணேன்.
ஓ!
ஸோ எப்படியோ கனெக்ட் ஆகி அவரோட விஷயங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமா இருக்கு.
ஆனா பையா விட்டுட்டீங்களேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தங்க.
இல்ல, பையன் ரொம்ப பிடிக்கும். பையன் மட்டும் இல்ல, அவரோட நிறைய படம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அஹ் இப்போ கைதி எப்படி விட முடியும், அந்த மாதிரி அவர் ரொம்ப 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 பிடிக்கும்.
கைதி. பொன்னியின் செல்வன், வந்தியத்தேவன்.
பொன்னியின் செல்வன், ஐ- ஐயோ ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கும். அதுல ஒரு மாதிரி நல்ல கலகலான்னு இருக்கும் அந்த கேரக்டர். அப்படிதான் அவர் ரொம்ப பிடிக்கும்.
இப்ப நீங்க ஹீரோ பத்தி சொன்னீங்க. ஃபேவரட் ஹீரோ பத்தி.
ஆஹ்
உங்களுக்கு பிடித்த ஒரு இயக்குனர் இவர், இவரோட ஆக்ஷன்ல நம்ம நடிக்கணும் அப்படின்னா?
அஹ் எனக்கு வந்துட்டு இப்போ வாழை பார்த்தோன்னே எனக்கு மாரி செல்வராஜ் சாரோட படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ரொம்ப நிறைய ஒர்க் இருக்கு அதுல, நிறைய ஹோம் ஒர்க் இருக்கு, நிறைய அப்படியே உள்ள போய் தான் அது.
ஓ!
ஐ மீன் அப்படியே நிறைய டேரக்டர்ஸ் இருக்கு அஃப்கோர்ஸ், எஸ். பட் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ப்ரூட்டலி ஆனஸ்டா இருக்கா, ரொம்ப ரியல் ரியலிஸ்டிக்கா இருக்கு. எனக்கு அப்படியே இறங்கி போய் ஒரு கேரக்டர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
Okay.
So maybe in future, touch wood.
அவரோட பரியேறும் பெருமாள் படம் பார்த்திருக்கீங்களா?
Yeah, பார்த்திருக்கேன். இப்போ அதோட ரீமேக் வரப்போற தெரியும்ல பாலிவுட்ல?
ஆ S S S.
S, அப்போ ஆ பார்த்திருக்கேன். அது ஒரு மாதிரி ரொம்ப அவரோட படம் முடிஞ்ச ஒரு ஒன் ஹவர் எடுக்கும் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இல்லையா? அது ஒரு
அவரோட அவர்கிட்ட நீங்க இந்த மாதிரி படம் பண்றீங்க அப்படின்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றீங்க. டேய் நான் கன்ஃபார்ம், நான் சொன்னேன்ல கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு.
கண்டிப்பா பண்றேன். பட் அதுக்கெல்லாம் கடவுள் புண்ணியம் இருக்கணும், அஃப்கோர்ஸ் ஹார்ட் ஒர்க் இருக்கணும். I will try my best, let's see.
கண்டிப்பா. ஓகே, இப்போ அப்படியே சினிமா பத்தி பேசணும், சீரியல் பத்தி பேசணும்.
ஆமா,
இப்போ அப்படியே உங்க சொந்த வாழ்க்கைக்குள்ள வருவோம்.
எஸ்.
கேட்கக்கூடாத கேள்விதான் இருந்தாலும் கேட்கிறேன்.
என்ன நம்ம கேட்க கூடாத கேள்வி என்ன கேட்கும்?
எப்ப கல்யாணம்?
ஓ அப்படி, அதான் கேட்க. ஓகே, அது இல்ல இல்ல, பர்சனல் லைஃப் சொன்னாலே எல்லாரும் வந்து பயப்படுவாங்களே, அதனால இல்ல.
நீங்க வேற நினைச்சிட்டீங்க கல்யாணம். ஆ.
எனக்கு வந்து ஆக்சுவலி கல்யாணம் இப்போதைக்கு இந்த இயர் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
எண்ட் மாதிரி we have decided, but date no fix பண்ணல.
ம்.
அப்போ அந்த மாதிரி அது இ- அது ஃபிக்ஸ் இப்படி ஃபிக்ஸ் ஃபிக்ஸிங் நடந்து போயிட்டே இருக்கு. Because என்னன்னா எல்லாமே கரெக்டாக அமையணும் இல்லையா?
ம், ம்.
ஸோ அதனால கொஞ்சம் டிலே.
ஒரு தடவை தான் நடக்கும்.
ஒரு தடவை தான் நடக்கும், அது ஒழுங்கா பண்ணலாம், எதுக்கு அவசரப்பட்டுட்டு அப்படின்னு ஒரு நானும் அந்த மாதிரி அவரும் அந்த மாதிரி கொஞ்சம்
இதுல டேக் ஒன் மோர் இருக்குன்னு கேட்க முடியாது. தாலியில கட்டிட்டானே சார் ஒன் மோர்.
கேட்க முடியாது. அதுதான், அதுக்கு எனக்கு எல்லாருமே வேணும்னு இருந்துச்சு. என் பேரண்ட்ஸ் அப்ராட், ஸோ அவங்களால டிசம்பர் தான் வர முடியும். And his sister is also abroad.
ம்.
So அதனால அவங்களுக்கும் வரணும்னா அதுதான் கரெக்டான டைம்.
ஓகே.
ஸோ யாருமே ஊருக்கு வந்துட்டு அதை பண்ண முடியும். ஸோ we thought அப்போ பண்ணா எல்லாருமே கண்டிப்பா எங்களுக்கும் வேணும், அவங்களுக்கும் அட்டன் பண்ணணும். அப்போ அது கரெக்டா இருக்கும். அதனால அந்த டைம்.
ஓகே. இடையில இந்த என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு ஒரு லாங் கேப் இருக்கு அப்படின்ற மாதிரியான நிறைய காசிப்ஸ் எல்லாம் இருந்திருக்கும்.
ஆமா, யா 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 ரோசி விட நிறைய பேர் பர்சனலி கேட்க ஆரம்பிச்சு, என்ன என்கேஜ்மெண்டோட முடிஞ்சிச்சா இல்ல என்ன கால் ஆஃப் பண்ண?
அதை ஃபேஸ் பண்ணீங்களா? ம்.
பர்சனலாவும் நிறைய பேர் கேட்டாங்க, கால் ஆஃப் பண்ணிட்டீங்களோ இல்ல I you still இந்த லைக் இந்த பிளான் டு கெட் மேரிட் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அப்டூட்டா எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு எப்படி இருந்துச்சு, ஐயோ அப்போ because கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும் இரண்டாகும் போது.
ம்.
ஸோ ஒன் இயர் கேப் எல்லாம் அப்- அவ்வளவு நடக்காதோ என்னமோ தெரியல. அது நிறைய பேருக்கு எப்படி இருக்குன்னா maybe she backed off from it அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. சரி, இல்லை, I'm still in the relationship and I will get married to him, but it will take, அதான் தெரியும் போது I tell everybody அப்படின்னு நான் சொல்லிட்டாங்க.
தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ம்.
பட் எனக்கு அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் இப்போ எல்லாருமே one month one month two மந்த்ல கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒன் இயர் ஆகுறதுக்கு ஏன் இவ்வளோ டவுட்ஸ், ஏன் இவ்வளோ திங்க் பண்றாங்க தட் அந்த கப்புள் வந்து பிரிஞ்சுட்டாங்க நல்லா அப்படின்னு யோசிச்சேன்.
ம், ம். ஓ!
அது எனக்கு ஒரு மாதிரி வியர்டா இருந்துச்சு. பட் it's okay, அது நிறைய பேருக்கு இருக்கு அந்த மூ- மூக்கு நுழைக்கிறது. So I don't take it very personally.
வெட்டி விட்டுருவாங்க கூடிய விரைவில.
அவ்வளவுதான்.
ஓகே. நான் Shriya உங்களுக்கு இன்டர்வியூ பா உங்க மேல நினைச்சிருந்த ஒப்பீனியன் வேற. இப்போ வேற. ரொம்ப கம்ஃபோர்ட் ஜோனா இருக்கீங்க. ரொம்ப கலகலன்னு இருக்கீங்க.
இந்தா.
எதார்த்தமா இருக்கீங்க.
ஆ
அ ரொம்ப ஜாலியாவும் இருக்கீங்க. Shriya உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ற ஒரு விஷயம், எனக்கு இது ரொம்ப ஹர்ட் ஆகுது.
ம்
இந்த ஒரு விஷயம் மட்டும் அப்படின்னா எத சொல்லுவீங்க?
ம், எனக்கு டிஸ்ரெஸ்பெக்ட் ரொம்ப ஹர்ட் ஆகும். எனக்கு ரொம்ப டி- இப்போ நீங்க வந்து ஸ்ரீ எனக்கு தெரியல, நீங்களோட அந்த பிஹேவியர் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா எனக்கு ஓகே.
ம்.
பட் அதை விட நீங்க டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா என்கிட்ட வந்து அட்ரஸ் பண்ணாம என்ன அப்படின்னு நடத்தினா எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும்.
ம்.
மூஞ்சில அடிச்ச மாதிரி நீங்க ப்ரூ ப்ரூட்டலா சொல்லலாம் வித் ரெஸ்பெக்ட், அதை நான் எடுத்துப்பேன், மதிப்பேன்.
எடுத்துப்பீங்க.
பட் சில பேர் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணா எனக்கு அந்த இடத்துல இருக்க முடியாது.
அப்படி உங்களுக்கு அனுபவம் இருக்கா?
இருக்கு, டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ண இடத்துல எல்லாம் நான் வந்து போயிருக்கேன். அப்படியே நான் just left in in work also. எனக்கு ஒர்க் பண்றதா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் எனக்கு ரெஸ்பெக்ட் இருக்கிற இடத்துல தான் பண்ண முடியும். அது வந்து இப்படி இருக்கணும்னு நான் சொல்லல, அப்படின்னு இல்ல, ரெஸ்பெக்ட் அதுதான் மீன் பண்ணல, sir sir அப்படின்னு நான் சொல்லல.
ம், ம். Ma'am, apple juice ma'am.
ம- மரியாதையா நடத்து ந- நடத்தினா போதும், நானும் திருப்பி அதை விட மரியாதை நடத்துவேன். அந்த மாதிரி அது ரிலேஷன்ஷிப்ல அப்படிதான்.
ம்.
எனக்கு மரியாதை இல்லைன்னு இருக்க முடியாது அந்த ரிலேஷன்ஷிப்ல.
ம்.
அது அது மட்டும் தான். அது நான் எப்பவுமே எல்லா இடத்துலயுமே சொல்லுவேன், ரிலேஷன்ஷிப்போட பேஸ் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கறதும் வாங்குறதும் தான்.
ம்.
இந்த ரெஸ்பெக்ட் உங்களால கொடுக்க முடியலையா, அங்கே அங்கே எல்லாமே பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். It starts from respect, I feel. எனக்கு பர்சனலி அப்படி தோணுது.
ஓகே. ரொம்ப உங்களோட பேசின டைம் எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. என் ஃப்ரெண்டோட பேசின மாரி ரொம்ப கலகலன்னு இருந்தது.
ஆமா,
ஓகே. இப்போ லாஸ்ட்டா இந்த ஒரு கேள்வி மட்டும்.
யா,
Shriya உங்களுக்கு ஒரு அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு என்னவாகணும்னு ஆசைப்படுறாங்க?
ம்
அண்ட் அவங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி பேசலாம்.
ஓகே. இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட் சொல்றேன்.
ம், ம்.
நான் மகளேன் மருமகளேன்னு ஒரு புதுசா விஜய் டிவி ப்ராஜெக்ட் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது இப்போ நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல அது ரிலீஸ் ஆகும். இப்போ ப்ரோமோ போயிட்டு தான் இருக்கேன்.
ம்.
ஸோ அதுல சுடாமணின்னு ஒரு very different character from Megha. Half sorry எல்லாம் கட்டி அப்படி பின்னல் போட்டு மல்லிப்பூ எல்லாம் வச்சுட்டு ஒரு கேரக்டர் தான். ஸோ அது எனக்கு புதுசா இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணி அது இப்போ பண்ணிட்டு இருக்கு. அதான் இப்போ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட். அண்ட் அது தாண்டிட்டு எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ், அது பெரிய ஒரு கேப் தான். அப்படி பார்த்தா எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு இருக்கு. பிஸ்னஸ்ல ஃபிளரிஷ் ஆகணும் அப்பார்ட் ஃப்ரம் ஆக்டிங்.
ஓ!
அதுக்கான ஒரு சைட்ல நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன். So I want to be a very successful business entrepreneur as well.
Lady boss.
And big ஸ்க்ரீன்ல என்ன பார்க்கணும், ஒரு சின்ன கேரக்டரா இருந்தாலும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணி என்ன பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கணும்னு ஆசை.
Directed by Mari Selvaraj.
அதை இருந்தா அது வந்து உங்களுக்கு நான் வந்து ட்ரீட் வேற வைக்கிறேன், பெருசா ஒரு ட்ரீட் வைக்கிறேன் அப்படி நடந்தா அந்த அளவுக்கு I'll be happy.
ஓகே. ஓகேங்க.
Yeah, so ரெக்கார்ட் கண்டிப்பா கண்டிப்பா ரெக்கார்ட் கண்டிப்பா அது அதுவும் நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம்.
இது ரெக்கார்டு வேற, மக்களே பார்த்துக்குங்க.
உங்களை கூப்பிட்டு நான் ஒரு பெரிய ஒரு ட்ரீட் வைக்கிறது நான் வந்து
ஓகே. நீங்க அந்த டைம் அப்படி ஆயிடுச்சுன்னா இந்த ஷார்ட்ஸை நீங்க ஷேர் பண்ணா I feel very happy. அது
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதனாலதான் அது பிக் ஸ்க்ரீன்ல வரணும், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிசினஸ் ஃபிளரிஷ் ஆகணும், அவ்வளவுதான். And my happily professional and personal life handle பண்ண முடியணும், அவ்வளவுதான். Because Next கட்டத்துக்கு நான் கண்டிப்பா இப்போ அஞ்சு வருஷம் தான் கண்டிப்பா இருக்கும்.
okay.
ஸோ ரெண்டுமே நல்லா ஈக்குவலா ஹேண்டில் பண்ணி ஹாப்பியா போக முடியும் பர்சனல் லைஃப்ல, அவ்வளவுதான். சிம்பிள் வாழ்க்கை, ஹாப்பி வாழ்க்கை.
சூப்பர். அண்ட் இவ்வளோ நேரம் நான் பேசினது டைம் போனதே தெரியல. முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப யதார்த்தமா இருந்தது, ஜாலியாக இருந்தது. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஆக்ஷன் சொல்லும்போது கலகலன்னு இருப்பாங்க, ஆக்ஷன் கட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே மாறிடுவாங்க.
Thank you. நல்லா வாங்க.
பட் ஆக்ஷன்லையும் சரி கட்லையும் சரி இதே ஜாலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே போல எப்பவும் மனநிறைவோடு இருக்க வேண்டும், நிறைய ப்ராஜெக்ட் பண் பண்ண வேண்டும், லேடி பாஸ் ஆக வேண்டும் என்று எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் கூறுகிறோம்.
Thank you and same to you.
நன்றிகள்.
Thank you, same to you.